ஹலோ welcome, நான் தான் உங்கள் ஹரி பேசுகிறேன். Hi three sixty சேனலுக்கு எல்லாத்தையும் உங்களை வரவேற்கேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு பேருங்க சொல்கிறதே கேட்காம, நான் குளித்தா கிணத்துல தான்டா குளிப்பேன், இல்லைனா வந்தது ஊருக்கு ஒரு ரெண்டு நாள், அந்த ரெண்டு நாளையும் நிம்மதியாக விடாமல் காலிலேருந்து ஈவினிங் வரையும் ஒரு வேலையை கொடுத்தான். அதை முடிக்கிறதுக்கே ஈவினிங் ஆச்சு. இப்போ நான் குளித்தா வெயில் அடிக்கிற வெயிலுக்கு கிணத்துல தான்டா குளிப்பேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அங்கே போயிட்டுருக்காங்க. தெரியுறாங்களா? ம் வெயிலும் நல்லா ரொம்ப மண்டையை பொளக்குதுங்க சாமி. கிணறும் அது மட்டும் இல்லாமல் எங்கே இருக்குன்னே தெரியாமல் நம்ம கிணறை தேண்டி இந்த காடு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அங்கே அங்கேருந்து வந்தோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்துருப்போம். இதில் என்னென்னா, நாங்கள் போகிற கிணத்துல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மோட்ரு காணா போச்சான். இப்போ அந்த மோட்ரு திருட வந்தாங்கன்னு எங்களை போட்டு அடிக்காமல் இருந்தால் ஓகே தான். கிணறு ஓனர்ட்டி சொல்லியாச்சு, பார்ப்போம். ஆனால் இதில் மெயின் கூத்து என்னென்னா, எனக்கு நீச்சல் தெரியாது. என்ன பண்ணுறேன்னு தெரில, பார்த்துட்டே போவோம். வாங்க போய் கிணத்துட்ட போய் உங்களை சந்திக்கிறேங்க. நான் நினச்சேன் கிணறு ஏதோ இங்கே தான் முன்னாடி நம்ம கண்ணு கெட்டதும் நடந்து போனால் தெரிஞ்சிரும்ன்ட்டு. இங்கே ஏதோ சோளம் போட்டிருக்காங்க போல். இந்த ரெண்டு சைடும் சோளமாக இருக்குது. இந்த சோளத்துக்குள்ளே வந்து தான் கிணறு இருக்குது போல். இந்த பைப் லைன் போது அங்கே போயிருக்காரு பாருங்க நம்மால் வெங்கட்டு. போய் பாவம் வெங்கட்டும் விக்கி அங்கே இருக்காங்க, தெரியுறாங்களா உங்களுக்கு? என்னன்னு தெரில, தண்ணி இருக்கான்னு தெரில. காலைல தான் இறைச்சாங்களாம் தண்ணியை காட்டுக்கு. இப்போ போய் பார்த்தா தான் தெரியும் தண்ணி இருக்கா இல்லையான்ட்டு. வாங்க போய் பக்கத்தில் போயிட்டு அவங்கள ரெண்டு பேரும் என்ன தான் பண்ணுறான்னு பார்த்துட்ருப்போம். என்கிட்ட ஒன்றும் சொல்ல, இவனை ரெண்டு பேரும் பட்டு கிணத்த பார்த்துட்டு போயிட்டானே, போயிட்டுருக்கானே பாருங்க. இதான் கிணறு. என்ன தண்ணியவே காணோம். எப்பா இந்த கிணறுல இது திட்டு இங்கேருந்து கீழே குதிச்சு நம்ம தண்ணி இவ்வளோ தூரம் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணி ரொம்ப கீழே இருக்குது போல். ஆனால் ஊற்று எடுத்துருக்கு போல். ஆனால் ஊற்று சத்தம் கேட்குது, தண்ணி ஊற்றுற சத்தம் உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு எனக்கு தெரில. ஆனால் இவனை வந்தானே பார்த்தீங்களா, சொல்லக்கூட இல்லை தண்ணி இல்லைடா வாடான்ட்டு. இங்கே தண்ணி தெரியுதுங்களா? இப்போ தெரியும் உங்களுக்கு தண்ணி. காலைல காட்டுக்கு தண்ணி எடுத்துடவும் உங்களுக்கு வந்து தண்ணி தெரியல, மூச்சு வேற வாங்குதுப்பா. வாங்க அவங்கள பக்கத்தில் போய் ஓட்டுவோம், வேறு வழி இல்லை. அப்படியே அந்த லைன்லேயே வந்தால் நம்ம வண்டி நிப்பாட்டின இடம் பழைய கிணறு. இந்த கிணறுக்கு வந்தாச்சு.
இவங்க ரெண்டு பேர் பாருங்கள், அங்கே உட்காந்துட்டு குளிக்க வரேன்னு சொல்லிவிட்டு நம்ம உயிரை வாங்குறானே. அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றுனது தாங்க மிச்சம். நான் தம்பி குளிச்சிட்டியாப்பா? இதுக்கு தான் கூட்டு வராதா வராடா, வீட்லேயே அழகாக ஏசியில் உட்காந்துருக்கலாம் அப்படின்னேன். ஆ
வா, அடுத்த கிணறு போகணும்.
அடுத்த கிணறா? ஒழுங்கா ஓடிடு. சரி, இந்த ரெண்டு கிணத்துல தான் தண்ணி இல்லைன்ட்டு வீட்டுக்கு போகலாம், இல்லை வேற எங்கேயா போகலான்னா இவன் அடுத்த கிணறு அடுத்த கிணறுக்கு போவான்ட்டு இங்கேருந்து திரும்பி ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தள்ளி போவோம்டா வாடா, அங்கே அங்கேயும் தண்ணி இருக்கான்னு தெரில, போய் பார்த்தாதாங்க தெரியும். இவனை தொல்லை தாங்க முடியலங்க. வெயில் எப்படி அடிக்குது பாருங்க.
தண்ணி இல்லாத நாட்டை
ஆ வெயிலுக்கு ஒதுங்கலான்னு பார்த்தா கூட எங்கேயுமே மரமே இல்லை. டேய் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக போடா, போகிற வழியில ஏதாவது ஜூஸ் கீஸ் வாங்கி கொடுறா.
நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். வீடியோ போடு.
எப்படியோ ஒரு வழியாக ரோட்டுக்கு மேலே
கடைசியா கிணத்த கண்டுபிடிச்சிட்டோம். அந்த காணா போன கிணற கண்டுபிடிச்சிட்டோம்டா. ஆ,
நல்லா இருக்கு இந்த கிணறு, நல்லா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு.
அற்புதம், அற்புதமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கறது எவ்வளோ கஷ்டமான ஒரு.
ரெடி ஆகிட்டான் அவன் குளிக்கிறதுக்கு. அங்கே ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்காரு இப்போதான். நல்லா இருக்கு ஆனால் கிணறு.
வாடா குளிடா வாடா.
ம்.